வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்போதான் சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட ஈஸியா தமிழ்ல 100க்கு 100 வாங்க லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில 10வது நோட்ஸ் வந்தாச்சு. இன்னைக்கான டேட்டு 12/5/2024. இந்த 10வது நோட்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தா முழுக்க முழுக்க பழைய புக்கில் மட்டும்தான் இருக்கு. அதாவது புது Group 4 சிலபஸில் ஒரு 7 தலைப்பு எடுத்துட்டேன். இந்த 7 தலைப்பு பழைய புக்கில் தான் இருக்கு, புது புக்கில் கிடையாது. ஜஸ்ட்டு 9 பக்கம். இதை நீங்கள் படிச்சீங்கன்னா மினிமம் 1 அல்லது 2 அல்லது 3 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷ TNPSC Group 4 question, அதுக்கப்புறம் புது சிலபஸ் 2022 விட்டான் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு 4 எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த 4 எக்ஸாமில் இந்த 7 கேள்வி எப்படி கேட்டிருக்கான், எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கான்னு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஓல்டு கொஷின் பேப்பரோட அட்டாச்மெண்ட் பண்ணி 15 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தா நம்மளுடைய சிலபஸில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பான். அதில் 10வது தலைப்பா உவே சாமிநாதர். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் கொடுத்துருப்பான், அதுக்கெல்லாம் புக்லேயே கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த தலைப்புக்கு 10வது தலைப்புக்கு வெறும் உவேசா மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். இதில் என்ன ஒரு விஷயம்னா உவேசா பற்றி 11ஆம் வகுப்புல நூல்வேலி பாக்ஸாக தான் புது புக்கில் கொடுத்துருக்கான், வேற எங்கேயுமே இல்லை. முழுக்க முழுக்க 6th old புக்கில் மட்டும்தான் வராரு. அதுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது இதே 17வது தலைப்புல தமிழ் மகளிர் சிறப்பு அப்படின்னு கொடுத்துருப்பான். இதுல மூவலூர் ராமாமிர்தம் வந்து 9th new புக்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா 9th new புக்ல இருப்பாங்க. வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல வராங்க. அதுக்கு அடுத்ததா விடுதலை போராட்டத்தின் மகளிர் பங்குன்னு சொல்லிட்டு தில்லையடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மா, இவங்க 2 பேரும் 9ஆம் வகுப்பு பழைய புக்கில் தான் இருக்காங்க, வேற எங்கேயுமே இல்லைங்க. புது சிலபஸ்ல இருக்கு, ஆனா புது புக்ல இல்லை. சொல்றது புரியுதுங்களா? 3 தலைப்பாச்சா. அதுக்கப்புறம் பகுதி ஆவுல இலக்கியம் இருக்கும். அதுல 2வது தலைப்பா அறநூட்கள்னு கொடுத்துருப்பாங்க. அதுல நான்மணிக்கடிகை, இது வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை.
அதுக்கப்புறம் முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இந்த 2 தலைப்பும் 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் மட்டும்தான் வராங்க, புது புக்கில் எங்கேயுமே இல்லை. அதுக்கடுத்தது ஏலாதி, இது 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் மட்டும்தான் இருக்காங்க, புது புக்கில் இல்லை. ஆக மொத்தம் 7 தலைப்புகள். தெளிவாக புரிஞ்சிருச்சா? இது முழுக்க முழுக்க பழைய புக்கில் தான் இருக்குன்னு சொல்லிட்டேன். இந்த 7 தலைப்பில் 2014 Group 4 எக்ஸாமில் 2 கேள்வி, 16 Group 4 எக்ஸாமில் 2 கேள்வி, 18 Group 4 எக்ஸாமில் 3 கேள்வி, 19 Group 4 எக்ஸாமில் 2 கேள்வி, 22 Group 4 எக்ஸாமில் 1 கேள்வி. அதாவது நீங்களே பாருங்க, கடந்த 10 வருஷத்துல மொத்தம் 5 செட்டு, அதில் 4 செட்டில் 2 2 3 2, ஸோ 2 அல்லது 3 தான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்தது 2022 Group 4 எக்ஸாமில் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கான். உடனே உங்களுக்கு தோணும், 2022 Group 4 எக்ஸாம் போது சிலபஸ்லாம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுத்தாங்க, அதனால கொஷின் கம்மியாக இருக்கும் அப்படின்னு தோணும். அதுக்கு தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த சிலபஸ் மாறினதுக்கு அப்புறம் 2022 Group 4, 2022 Group 2, 2022 Group 8, 2023 Group 3A exam கொஷின்ஸ்லாம் analyse பண்ணி பார்க்கும்போது இந்த 7 தலைப்பில் Group 4ல் ஒரு கேள்வின்னு சொல்லிட்டேன் 2022ல். Group 2ல 3 கேள்வி, நல்லா கவனிச்சுங்க, 3 கேள்வி. மேபி இந்த மாதிரி 3 கேள்வி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் 2022 Group 8ல் ஒரு கேள்வி, 2023 Group 3A எக்ஸாமில் ஒரு கேள்வி. ஆக மொத்தம் நமக்கு ஒரு விஷயம் தெரியுதுங்க, இந்த 7 தலைப்பு படிக்கிறது மூலமா 1 அல்லது 2 அல்லது 3, என்ன கேட்டிங்கன்னா Group 4க்கு 2 அல்லது 3 கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு மிக முக்கியமானதுங்க. தெளிவா புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பர். இதுக்கு அடுத்ததா இன்னும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கேன். எந்த தலைப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் படிக்கணும் அப்படின்னு கேட்டால், இந்த நான்மணிக்கடிகை வந்து பார்த்தோன்னா 2014ல இருந்து 2022 வரைக்கும் ஒரு கேள்வி கேட்டதே கிடையாது. நீங்களே பாருங்க, நீட்டாக 0 0 0 இருக்கும். மேபி பொருத்துகளை கேட்பான், இதை எழுதுனது யாருன்னு, சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன், ஓகேவா? பட் சிங்கிளா அதுக்கு மட்டும் தனி கொஷினா கேட்டதே கிடையாதுங்க, சரியா? அதுக்கப்புறம் உவேசா பற்றி 2016, 2018, 2022 Group 4 எக்ஸாமில் தலா ஒவ்வொரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. மொத்தம் 5 செட்டில் 3 எக்ஸாமில் ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்காங்க. உவேசா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் திரிகடுகம், அநியாயத்துக்கு திருக்கடிகத்திலையும் இது வரைக்கும் ஒரு கேள்வி Group 4ல கேட்டதே கிடையாது. அடக்கடவுளே, மறுபடியும் சொல்றேன், பொறுத்துகளை திருக்கடிகத்தை எழுதுனது யாருன்னு ஒன்றா கேட்டிருப்பான், இல்லைன்னா சொல்ல, பட் தனி கேள்வியா கிடையாது, சரியா? அதுக்கப்புறம் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி வந்து 2018 Group 4 எக்ஸாம்ல அதோட அடைமொழி கேட்டான் ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் வேற எந்த எக்ஸாம்லையும் முதுமொழி காஞ்சிலேருந்து கொஷின் கேட்கலங்க. தில்லையடி வள்ளியம்மை, தில்லையடி வள்ளியம்மையும் ஒரு கான்ஸ்டன்டான கேள்வி தான், அதாவது ரெகுலராக கேட்கறது தான். 14, 16, 2019 Group 4 எக்ஸாமில் ஒவ்வொரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த உவேசாவும் தில்லையடி வெள்ளியம்மையும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஒரு கேள்வி கன்ஃபார்ம்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ தில்லையடி வள்ளியம்மை 2014 Group 4ல் ஒரு கேள்வி கேட்டானா உவேசே கேட்கல. 16 Group 4ல் உவேசாவும் தில்லையடி வெள்ளியம்மையும் ஒவ்வொரு கேள்வி கேட்டான், ரெண்டாச்சா. அதுக்கப்புறம் 2018 Group 4 எக்ஸாமில் நீ உவேசாவிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கான், தில்லையடி வெள்ளியம்மையில கேட்கல. அதுக்கப்புறம் 2019 Group 4 எக்ஸாமில் உவேசா கேட்கல, ஆனால் தில்லையடி வள்ளியம்மை கேட்டுட்டான். 2022 Group 4 எக்ஸாமில் உவேசால ஒரு கேள்வி கேட்டிருக்கான், தில்லையடி வெள்ளியம்மையில கேட்கல. அப்படி பார்த்தா இந்த ரெண்டு தலைப்பு நீங்கள் படிச்சீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக ஒரு கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிடலாம். வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கும் இதில் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. தெளிவாக புரியுதுங்களா சொல்றது? அடுத்ததான் ராணி மங்கம்மான்னு எடுத்துக்கிட்டா 14 Group 4ல் ஒரு கேள்வியும் 19 Group 4ல் ஒவ்வொரு கேள்வியும் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் கேட்கவே இல்லைங்க. ஏலாதி பொறுத்த வரைக்கும் 2018 Group 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான், மற்றபடி வேற எந்த எக்ஸாம்லையும் கேட்கலங்க. புரியுதுங்களா? அப்படியே இங்கே வருவோம். இப்போ இது லேட்டஸ்ட் கொஸ்டின் இல்லையா? லேட்டஸ்ட் கொஸ்டின்லையும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். இதில் நான்மணிக்கடிகை சேம் ஒரு எக்ஸாம்லையும் கேட்கவே இல்லை. சரிங்களா? பாருங்க, 2014லேருந்து 2023 வரைக்கும் நான்மணிக்கடிகையில் ஒரு கேள்வி கூட கேட்கல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ஆசிரியர் மட்டும் படிச்சு வச்சுங்க. இது பாருங்க, நான்மணிக்கடிகை இருக்கிறதே 4 லைன் தான். அந்த 4 லைன் ஒரு முறை படிச்சுங்க. மேபி வரக்கூடிய எக்ஸாமில் பொறுத்துக்கு மாதிரி கேட்டேன்னா டக்குன்னு போட்டுடலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் உஎஸ்ஆ பாருங்க. உஎஸ்ஆ தான் இதில் மெயின். அதாவது 6th old புக்கில் தான் இருக்காரு, வேற எங்கேயும் இல்லை. அதிலே பாருங்களேன், 2022 Group 4ல் 1, 2022 Group 2ல் 1, 2022 Group 8ல் 1, 2023 Group 3Aல கூட 1ன்னு சொல்லலாம். ஏன்னா புறநானூரை உஎஸ்ஆ எந்த வருஷம் வந்து பதிப்பித்தாங்கன்னு கேட்டிருப்பாங்க. பட் அது உஎஸ்ஆ டிபெண்ட் பண்ணி தான் கேட்டிருக்கான். ஆனால் அது புறநானூரில் வந்துடுது, புது புக்கில் இருக்குது. இருந்தாலும் உஎஸ்ஆவுக்கு ரிலேட்டடாக இந்த 4 எக்ஸாம்லையும் ஒரு கேள்வி கேட்டிருக்கானே வச்சுப்போம். சரிங்களா? திரிகடுகத்தில் ஆஸ் யூஷுவல் எந்த ஒரு எக்ஸாம்லையும் கேட்கல. அதே மாதிரி முதுமொழி காஞ்சி பொறுத்த வரைக்கும் 2022 Group 2 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதுவும் நான் Group 4 எக்ஸாமில் கேட்டான்னு சொன்ன பாருங்க, அடமொழி, அதே தான் திருப்பி ஏடு வச்சிருக்கான். தில்லையடி வள்ளியம்மை பொறுத்த வரைக்கும் 2022 Group 2லையும் 2023 Group 3Aலையும் கேட்டிருக்கான். நல்லா கவனிச்சுங்க. அதாவது தில்லையடி வள்ளியம்மை 9th புக்கில் இருக்காங்க. 2019லேயே புக்கு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் 2023 Group 3A எக்ஸாமில் தில்லையடி வள்ளியம்மை வந்து பார்த்தீங்கன்னா 9th old புக்கிலேருந்து டைரக்டாக கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ அதனால பழைய புக்கு தேவையானதெல்லாம் படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ராணி மங்கம்மால ஒரு கேள்வி கூட கேட்கலங்க.
அதுக்கப்புறம் ஏழாவதுலையும் ஒரு கேள்வி கேட்கல. ஆக மொத்தம் நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிட்டேன். இந்த 7 தலைப்பு நீங்கள் ஒரு முறை படிக்கணும். அதுலேயும் மிக முக்கியமானது உவேசா தில்லையடி வள்ளியம்மை. ஓகேங்களா? புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பருங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா பாருங்க, நான்மணிக்கடிகைக்கு நோட்ஸ் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். உவேசாவுக்கு நல்லா நீட்டாக தெளிவாக கொடுத்துட்டேன். இதில் வந்து பாருங்க 2 பக்கத்துக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் 12ஆம் வகுப்புல வந்து நூல்வேலி பற்றி கொடுத்துருக்கு, நூல்வேலியில் அவரை பற்றி கொடுத்துருக்காங்க, அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் உங்க பாருங்க, ஒரு 1.25 பக்கத்துக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் உவேசா பற்றி எப்படி கேட்டிருக்காங்க கொஸ்டின் ஆன்சராக கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, சாமிநாதர் என்ற ஆசிரியன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் யாரு அப்படின்னு 2022 குரூப் 8ல் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வித் ஆன்சராக தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் 4 ஆப்ஷனும் தெரிஞ்சுக்கணும்னா நான் Online Test வைக்கிறேன், அதில் பார்த்துங்க. அந்த டெஸ்ட் எப்படி சார் எடுத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இல்லை சார் எங்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இந்த குரூப்ல தான் நம்மளுடைய நோட்ஸு டெஸ்டெல்லாம் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. சரிங்களா? ரைட்டுப்பா. அப்போ இதுக்கப்புறம் உவேசா முடிச்சிட்டுமா? அதுக்கப்புறம் பாருங்களேன், அழகா திரிகடுகம். திரிகடுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, நூல் பயன். இது கண்டிப்பாக ஒரு முறை படிச்சு வச்சுங்க. மறுபடியும் சொல்கிறேன், டைரக்டாக ஒரு கேள்வியாக தான் கேட்டது கிடையாது திருக்கடுகத்திலையோ நான்மணி கடிகளையோ. ஆனால் பொறுத்துக்க மாதிரி மிக்ஸ் பண்ணி கேட்கறது வழக்கம். அதனால ஃபஸ்ட்டு ஒரு முறை பார்த்தா தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சியில் இருக்கிற நோட்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தில்லையடி வள்ளியம்மை. தில்லையடி வள்ளியம்மை பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக கொடுத்துருங்க. அதில் பாருங்க, ஒவ்வொரு பேராக்கு இடையில டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். எப்படின்னு பார்த்தா இப்போ பாருங்களேன், தில்லையடி வள்ளியம்மை பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் பிறப்புன்னு சொல்லிட்டு அவர் எங்கே பிறந்தாங்க, அவங்களோட ஹிஸ்ட்ரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் அந்த பேராகிராஃப் கீழேயே வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் ஹைலைட் பண்ணதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த நோட்ஸ் போதும், இந்த தில்லையடி வெள்ளியம்மைக்கு 100% போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மா 9th old புக்கில் இருக்காங்க. இவங்களை பற்றி அவ்வளோவா கொஷின்ஸ் கிடையாது. இருந்தாலும் நான் அப்படியே நோட்ஸ் கொடுத்துட்டேன், ஒன் டைம் வாசிச்சு பார்த்துங்க. அதுக்கப்புறம் ஏலாதி, ஏலாதி சிலபஸில் இருக்கு இல்லையா? ஸோ இது 10th old புக்கில் இருக்குது. இதையும் அழகாக நோட்ஸ் கொடுத்தாச்சு, முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்க, இது வந்து 14 பக்கம்னு இருக்கும். பட் ஆனால் 9 பக்கம் தான், மீதி எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக கிடக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது கடைசியாக 2014லேருந்து 22 வரைக்கும் Group 4 கேட்கப்பட்ட கேள்விகள் அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருங்க. ஜஸ்ட் ஒரு முறை பார்த்துங்க, அவ்வளோதாங்க. ஸோ ஓவரால் இந்த நோட்ஸ் வந்து படிக்கிறதுக்கு என்னைய கேட்டிங்கன்னா மிஞ்சி போனால் 1 hour உக்காந்து படிச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அழகாக படித்து முடிச்சிடலாம். நீங்கள் 1 2 3 கண்டிப்பாக 1 2 3ல் ஒரு கேள்வி உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ என்னை கேட்டால் 2 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அழகாக படித்து வச்சுங்க. இதற்கான டெஸ்டெல்லாம் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு வரோம். தொடர்ந்து டெஸ்ட்டும் எழுதுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நோட்ஸை படிக்கிறீங்களோ அந்த விட ஒரு மடங்கு அதிகமாக டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும். ஏன்னா இதை நீங்கள் படிக்கிறது மட்டும் பெருசு இல்லை. எக்ஸாமில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் 5 ஆப்ஷன் இருக்கும் போது ஆப்ஷன் ஈயோட சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதில் எது கரெக்டு தப்பு அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரிவிஷனுக்கும், சரிங்களா? அதனால் கூடவே ஒவ்வொரு நாளும் கொடுக்குற நோட்ஸும் அதுக்கு ரிலேட்டடான டெஸ்ட்டும் நீங்கள் எழுதிட்டு வந்துட்டாவே அழகாக தமிழில் 100க்கு 100 வாங்கிட முடியும். அது சாத்தியம்தான், சரிங்களா? சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க்கு, WhatsApp சேனலுக்கு லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க. கீழே இறங்கி வந்தீங்கன்னா PDFன்னு எழுதியிருப்பேன். சில மொபைலில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணால் Telegram குரூப்புக்கான லிங்க் மட்டும் தான் காட்டும், வேறு எதுவுமே இருக்காது. அப்படியே ஓரமாக கார்னரில் மோர் அப்படின்னு எழுதியிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். சில மொபைலில் மொத்தம் காட்டும், சில மொபைலில் அந்த மோர்னு ஒரு பட்டன் இருக்கும், இல்லை ஒரு எழுதியிருக்கும். அதை கை வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன இருக்கோ மொத்தம் ஓப்பன் ஆகும். அதில் கொஞ்சம் தூரம் நவுந்து வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். நம்ம வெப்சைட் போயிட்டால் ஒன்றும் இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 நிமிஷம் செகண்ட், சாரி 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைம் ரோடு 15 14 13 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த நோட்ஸை முடிச்சுக்கிறேன், இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான நோட்ஸில் சந்திக்கலாம். ஸோ இதில் ஏதாவது மாடிஃபை பண்ணணும், இப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து 20ஆம் தேதியோட இந்த இலக்கியமும் இலக்கணமும் சாரி இலக்கியம் அதாவது பகுதி பியும் சியும் இருக்கு இல்லையா, மொத்தம் 51 தலைப்பு இல்லையா, அதில் இலக்கணத்தை விடுங்க, அது நான் தனியாக கொஷின் மட்டும் கொடுக்குறேன், ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்கிற இலக்கியமும் ஒரு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு சொல்லி 30 தலைப்பு இருக்கு இல்லையா, அதை நான் 20ஆம் தேதியோடு முடிச்சிருவேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. மீதி 30 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் சார்ந்திருக்கும். அதுலேயே நான் பெயர் சொல் வகையறிதல் நோட்ஸ் கொடுத்துட்டேன். கூடிய சீக்கிரம் அதுக்கான நோட்ஸும் கொடுத்துருவேன். ஏன்னா இந்த சில தலைப்பு தான் நீங்கள் வந்து இப்போது உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் இருக்கும், புத்தகத்தில் அவ்வளோவா இருக்காது, கரெக்டாக? பட் அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், ஒரு 250 கொஷின்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் ப்ராக்டிக்ஸ் அடித்து பார்த்தாவே போதும். அகரவரிசைன்னு இருக்கும். அகரவரிசை புத்தகத்தில் அவ்வளோவா இருக்காது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இதுக்கும் ஒரு 250லேருந்து 300 கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை மட்டும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எக்ஸாம் ஹாலில். புரியுதுங்களா? அந்த மாதிரி கொடுக்குறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு 20ஆம் தேதி சிலபஸை முடிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவுகள் இருந்தால் ஈஸியாக முடிச்சு கடாச்சிடலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.